அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் 470 நாட்களின் பின்னர் போர் நிறுத்தம் உதயமாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் ஆரம்பித்த பின்னர் அமலுக்கு வந்த முதல் நாள் மக்களுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது, மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, அங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் குறித்து நேற்றைய பதிவில் பல விடயங்களை பேசியிருந்தோம். இன்று நேற்றைய தினத்தில் நடைபெற்ற நேற்று பேசாத பல விடயங்கள், அடுத்து இன்று தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காசாவில் நிலை எவ்வாறு இருக்கின்றது, பணைய கைதிகள் விடுதலை குறித்து பேசும்போது எல்லோரும் ஸ்டேலின் பணைய கைதிகள் குறித்து பேசுகின்றார்கள். பாலஸ்தீன சிறை கைதிகளும் பலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உணர்வுகள் எவ்வாறு இருக்கின்றது, இது சார்ந்த பல்வேறுபட்ட நிகழ்வுகளையும் அது சார்ந்த சம்பவங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். 470 நாட்களை கடந்து பாலஸ்தீனர்கள் தங்களுடைய தாயக பூமிக்கு திரும்பி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய கற்குவியல்களாக இஸ்ரேல் கொடூரமாக தாக்குதல் நடத்தி காசா என்ற நகரத்தை நிர்மூலமாக்கி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் காசா மீண்டும் ஒரு பாலஸ்தீன நாடாக உதயமாகும், பாலஸ்தீனம் ஒரு சுதந்திரமிக்க தேசமாக பரிணமிக்கும் என்ற நம்பிக்கையோடு அங்கிருக்கும் மக்கள் திரும்பி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கற்குவியல்களை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும், இஸ்ரேலினால் அளிக்கப்பட்ட அத்தனை விடயங்களையும் மீண்டும் கொண்டு வர முடியும் என்று அந்த மக்கள் நம்புகின்றார்கள். ஆனால் கொல்லப்பட்ட 46,000 உயிர்களை கொண்டு வர முடியாது, ஏனைய விடயங்களை உருவாக்க முடியும் என்று அந்த மக்கள் நினைக்கின்ற சூழ்நிலையில் 470 நாட்களை கடந்து நேற்றைய தினத்தில் காசா முழுவதும் அழிவுகளுக்கு அப்பால், மரணங்களுக்கு அப்பால், உயிர் நண்பர்களை, உயிர் அவர்களுடைய உறவினர்களை இழந்த துயரத்துக்கு அப்பால் மக்கள் மிகவும் கட்டுக்கோப்பாக நடந்து கொண்டு அந்த பணைய கைதிகளை ICRC செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பது வரை வழிவிடுத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் காசாவில் ஆயுதம் தாங்கிய ஹமாஸ் போராளிகளினுடைய ஒரு அணிவகுப்பு இடம்பெற்றது. அதிகளவான ஹமாஸ் இயக்கத்தினர், நூற்றுக்கணக்கான ஹமாஸ் இயக்கத்தினர் ஆயுதங்கள் சகிதம் அங்கே அணிவகுத்து சென்றது மட்டுமல்ல, ஹமாஸ் இயக்கத்தினருடன் கட்டியணைத்து கைலாக கொடுத்து அவர்களுடன் செல்வி எடுத்து மக்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய காட்சிகள் காசாவில் ஹமாஸை பிரித்து அல்லது ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொன்ன இஸ்ரேலியர்களுக்கும் சரி, அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு செய்தியை காசா மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஹமாஸ் என்பது ஒரு இயக்கம் என்பதற்கு அப்பால் அது பாலஸ்தீனர்களுடைய சித்தாந்தமாக மாறி இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினருடன் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் சர்வ சாதாரணமாக சகஜமாக இணைந்து புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய, அவர்களை கட்டியணைக்கக்கூடிய காட்சிகள் அனைத்தும் ஆஸ்திரேலிய ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் ஒளிபரப்பப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹமாஸ் இயக்கத்தினரின் கொடிகளை தாங்கியவாறு, பாலஸ்தீன கொடிகள் மட்டுமல்ல, இந்த பணைய கைதிகள் விடுதலையை பார்ப்பதற்காக வந்த மக்கள் ஹமாஸ் இயக்கத்தினருடைய கொடிகளை தாங்கியவாறு ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பியவாறு இந்த அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்பாகவே 5000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள், குழந்தைகள், பெண்கள் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக கோஷம் போட்டவர்கள், போலீசாருக்கு எதிராக பாலஸ்தீனம் வாழ்க என்று குறிப்பிட்டவர்கள், போலீசார் வந்தபோது எதிர்ப்பு தெரிவித்தவர்கள், சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இட்டவர்கள் என பலர் அங்கு எந்த விதமான காரணங்களுமின்றி வருடக்கணக்கில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக துயரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பாலஸ்தீன ஆசிரியரும் ஆர்வலர் எழுத்தாளருமான ஷதில் ஹஷதரா அவர்கள் இஸ்ரேலால் 7 மாதங்களாக நிர்வாக காவலில் வைக்கப்பட்ட அவர் குறிப்பிடுகின்றார், எனக்கு எதிராக எந்த வழக்கும் இல்லை, நான் என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் அவர்கள் 6 மாதங்கள் புதுப்பிக்கத்தக்க சிறை தண்டனை விதித்தனர். உங்களுக்கு எதிராக ஒரு ரகசிய கோப்பு உள்ளது, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் சிறையில் இருக்கப் போகின்றீர்கள் என்று கூறினார்கள். எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக அதிர்ச்சியாக இருந்தது என்று குறிப்பிடுகின்றார். ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள், கைது செய்வதற்குரிய காரணங்கள் குறிப்பிடப்படவில்லை, உங்களை பற்றிய ரகசிய குற்றச்சாட்டு என குறிப்பிட்டுவிட்டு 6 மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டும் பாருங்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி பலர் பாலஸ்தீனர்கள் அங்கு கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர் கூறுகின்றார், நான் மீண்டும் விடுதலையாவேன் என்று நினைத்து பார்க்கவில்லை, ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நான் விடுதலையாகி இருக்கின்றமை மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. பாலஸ்தீனர்களை பொறுத்தவரை இஸ்ரேலின் இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிரான எதிர்ப்பை வெளிப்படுத்துபவர்கள், கருத்துக்களை கூறுபவர்கள், பேசுபவர்கள், சாத்வீக ரீதியில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுபவர்கள் என பலரும் யூத அரசினால் சிறைவாசத்திற்கு அனுப்பப்படுகின்றார்கள். இதை இவர்கள் ஒரு கிரமமான முறையாகவே செய்து வருகின்றார்கள் என்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார். அவர்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை காட்டுவதில் தவறி இருக்கின்றார்கள். அதாவது அந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலையை குறித்து ஒரு 20 நிமிட செய்திகள் சொன்னால் ஒரு 40 செகண்ட்களில் பாலஸ்தீன கைதிகளும் விடுதலையாக இருக்கின்றார்கள், அவர்களுடைய குடும்பங்களுடன் சேர்ந்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் இவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக துயரமான விடயமாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் இயக்கத்தினர் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தினூடாக ஹமாஸ் இயக்கத்தை சார்ந்தவர்களை மட்டுமல்ல, எந்தவித காரணமுமின்றி வகை தொகையாக கைது செய்திருக்கக்கூடிய பாலஸ்தீன பெண்கள், குழந்தைகள், அப்பாவி பாலஸ்தீனர்களையும் விடுதலை செய்வித்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஹமாஸுக்கு மக்கள் மத்தியிலான ஆதரவை அதிகப்படுத்தும் என்பதுதான் அங்கிருக்கக்கூடிய ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த போரிலே பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட அந்த மேற்கு கரையில் ஒரு காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இரண்டு பெண்மணிகள் ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய கொடியையும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் யாஹ்யா சின்வார் ஆகியோருடைய புகைப்படங்களையும் வைத்திருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. அவர்களிடம் ஒரு ஊடகவியலாளர் கேட்கின்றார், நீங்கள் எதற்காக ஹிஸ்புல்லா இயக்க தலைவரின் புகைப்படத்தை இங்கே எடுத்து வந்திருக்கின்றீர்கள் பணைய கைதிகள் விடுதலையின் போது என்று மேற்கு கரையில் கேட்கின்ற பொழுது அந்த பெண் குறிப்பிடுகின்றார், இந்த காசா போரிலே காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக ஹசன் நஸ்ரல்லா தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார். அவருடன் பல லெபனான் இளைஞர்கள், அவர்கள் லெபனானில் வாழ்ந்த போதும் காசா எண்ணத்தோடு பாலஸ்தீன நினைவோடு மடிந்திருக்கின்றார்கள், தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள். அவர்களும் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டு எங்களுடைய உறவினர்கள் பணைய கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் வெளியே வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஹசன் நஸ்ரல்லாவையும் உயிரிழந்த ஹிஸ்புல்லா போராளிகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம் என்று ஒரு மிக முக்கியமான செய்தியை அவர் சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளும் அங்கே வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்லியிருக்கின்றது. அதே போல கவுதி படையினுடைய அன்சார் அல்லா இயக்கத்தினுடைய ஊடக ஆணைய தலைவர் என்று நசர் அல் திமன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஜூத எதிரிகளின் சிறைகளிலிருந்து அப்பாவி பாலஸ்தீன முஸ்லிம் பெண் கைதிகள் விடுவிக்கப்பட்ட காட்சிகளை பார்க்கின்ற பொழுது அது ஒரு விசித்திரமான உணர்வு. நாம் இதுவரை உணரப்படாத ஒரு அமெரிக்க, பிரிட்டன், பிரான்ஸ் கடற்படைகள் இணைந்து கூட கவுதி தாக்குதலை தடுக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய தாக்குதல் வீரியம் காணப்பட்டது. ஒரு கட்டத்தில் கவுதிகளின் தாக்குதல் காரணமாக அமெரிக்காவின் போர்க்கப்பல்களே செங்கடலிலிருந்து வெளியேற நிலை கூட ஏற்பட்டிருந்தது. அப்படியான தாக்கத்தை ஏற்படுத்திய கவுதிகள் இந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படும் பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய திரையிலே ஏமன் தலைநகர் ஷனாவில் அவர்கள் அந்த கைதிகள் விடுதலை செய்யப்படக்கூடிய காட்சிகளை பார்த்து உணர்வு பூர்வமாக அந்த மக்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய காட்சிகள், அதன் பின்னர் இந்த அன்சார் அல்லா இயக்கத்தினுடைய ஊடக ஆணைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களும் இங்கே முக்கியமாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, குறிப்பாக இந்த பணைய கைதிகள் விடுதலையில் மிக முக்கியமாக செயற்பட்டிருக்கக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகளுக்கு தாம் நன்றிகளை தெரிவிப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. அதே போல இந்த நீண்ட போரிலே தங்களுக்கு உதவி செய்திருக்கக்கூடிய ஈரான், ஹிஸ்புல்லா, கவுதி படைகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களுக்கும் காசா மக்கள் என்றும் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு செய்திகளையும் கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த காசா ஒருபோதும் எதிரிகளிடம் அடிபணிய போவதும் இல்லை, சரணடைய போவதும் இல்லை. சுதந்திர பாலஸ்தீனம் அமையும் வரை அத்தனை இழப்புகளையும் தாங்கி நாங்கள் மீண்டும் எழுந்து நிற்போம் என ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா ஆற்றியிருக்கக்கூடிய உரை அங்கு ஒளிபரப்பப்பட்ட போது மக்கள் மிகப்பெரிய அளவிலான ஆரவாரம் செய்வதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இன்னும் ஒரு விடயத்தையும் நேற்று நடைபெற்ற விடயங்களில் நெஞ்சை தொட்ட ஒரு விடயத்தையும் நான் சுட்டிக்காட்டி இந்த பதிப்பை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன்.
அல் ஜசீரா ஊடகம் காசாவில் மிகப்பெரிய அளவிலான கொடூரங்கள் நடைபெற்ற போது அதை உடனுக்குடன் வீடியோ பதிவுகளாக எடுத்து ஆவணங்களுடன் உலகத்திற்கு வெளிப்படுத்திய ஒரு ஊடகம். இதன் காரணமாக அல் ஜசீராவினுடைய நிரூபர்கள், பத்திரிகையாளர்கள், படப்பிடிப்பாளர்கள், வீடியோ படப்பிடிப்பாளர்கள் பலர் இஸ்ரேலிய தாக்குதல்களால் குறிவைத்து கொல்லப்பட்டார்கள். தற்செயலாக கொல்லப்படுவது வேறு, குறிவைத்து அங்கு கொல்லப்பட்டார்கள் 50க்கும் மேற்பட்ட அல் ஜசீராவினுடைய ஊடக பணியாளர்கள். அந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இத்தனை கொலைகள் அச்சுறுத்தல்களை விடுத்தும் அல் ஜசீராவை கட்டுப்படுத்த முடியாமல் அல் ஜசீரா ஊடகத்தை இஸ்ரேலிலும் மேற்கு கரையிலும் தடை விதித்திருந்தார்கள். அல் ஜசீரா ஊடகத்தினர் செயற்படவும் முடியாது, யாரும் அல் ஜசீராவை பார்க்கவும் கூடாது என. ஆனால் அப்படி தடை விதித்த இஸ்ரேலுக்குள் நேற்றைய தினம் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் ஹமாஸ் தரப்பினரால் காசாவினுடைய மக்கள் சதுக்கத்தில் ஆரம்பித்த போது ஒரு மிகப்பெரிய திரையில் அங்கே செஞ்சிலுவை சங்கத்திடம் அவர்கள் ஒப்படைக்கின்ற காட்சி பதிவுகள், வீடியோ பதிவுகள் ஒளிபரப்பான பொழுது அல் ஜசீராவினுடைய அந்த நேரடி ஒளிபரப்பை ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள், பணைய கைதிகளுடைய உறவினர்கள், பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக என்ன நடைபெறப் போகின்றது என்பதற்காக காத்திருந்த இஸ்ரேலியர்கள் அல் ஜசீராவை மிகப்பெரிய திரையிலே பார்த்த செயலையும் நேற்று பார்த்திருந்தோம். எந்த ஊடகத்தை இஸ்ரேல் முழுவதும் செயற்படக்கூடாது, மேற்கு கரை முழுவதும் செயற்படக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்தார்களோ அந்த ஊடகத்தையே அவர்கள் நேற்று லைவாக நேரடியாக திரண்டு பெரிய திரையில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை நேற்று ஏற்பட்டிருந்தது என்பதும் நேற்று ஒரு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல சம்பவங்கள் காசாவில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே காசாவில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தம் நீடித்த நிரந்தர போர் நிறுத்தமாக அமைய வேண்டும், சுதந்திர பாலஸ்தீன தேசம் ஏற்பட வேண்டும், அமைய வேண்டும் என்பதுதான் எங்கள் என்னுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.